ஈறு பிரச்சனை உண்டாகிறதுக்கான காரணம் என்ன அப்படின்றத பார்ப்போம். ஸோ பேசிக்கலாக பல் மருத்துவத்தை பற்றி பார்த்தீங்க அப்படின்னா பேசிக்கலாக எல்லா ஒரு இதுவுமே காரணம் ஒரு பாக்டீரியா. ஸோ இந்த பாக்டீரியா தான் வந்து இந்த ஈறு பிரச்சனைகளுக்கான காரணம். இப்போ நம்ம வந்து சாப்பாடு சாப்பிட்றோம், அந்த சாப்பாடு போய் நம்மளோட ஈருக்கும் பற்களுக்கும் நடுவில் அந்த ஒரு லைனில் போய் அக்யூமுலேட் ஆகுது அப்படின்னா அதை வந்து நம்ம க்ளீன் பண்ணாமல் விட்டோம் அப்படின்னா அந்த சாப்பாடு எங்கள் வாயில் இருக்கிற பாக்டீரியாவுக்கு, கெட்ட பாக்டீரியாவுக்கு ஒரு ஃபுட் சோர்ஸ் மாதிரி ஆக்ட் பண்ணும். ஸோ இந்த பாக்டீரியா அந்த சாப்பாடை எடுத்துட்டு இது வளர்ந்து என்ன ஆகும் அப்படின்னா இது பிளாக்கை ஃபார்ம் பண்ணும். ஸோ இந்த பிளாக் வந்து பல்லு மேலே ஒரு வலுவழுப்பாக இருக்கிற ஒரு தன்மை உள்ளது. ஸோ இந்த பிளாக் வந்து அடுத்து என்ன ஆகும் அப்படின்னா கால்குலஸ், அதாவது பல் காரை உண்டாகும், டார்டர் அப்படின்னு இங்கிலீஷில் காமனாக சொல்லுவோம். ஸோ இந்த டார்டர், பிளாக் இதெல்லாம் வந்து இந்த கம்முக்கும் பல்லுக்கும் நடுவில் அக்யூமுலேட் ஆகும். ஸோ இந்த டார்டர் ஃபார்ம் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து ப்ரஷ் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த பாக்டீரியா வந்து யூஸ்வலி போயிடும். பட் ஒன்ஸ் வந்து